கோவையில் கட்டுமானம் தொடர்பான பீல்டு எக்ஸ்கான் கண்காட்சி கோவையில் அனைத்து கட்டுமான பொறியாளர் சங்கத்தின் சார்பாக கட்டுமான பொருட்கள் கண்காட்சி கொடிஷியா வளாகத்தில் நடைபெற்றது இதற்கான துவக்க விழாவில் கோவை பாராளுமன்ற தொகுதி உறுப்பினர் திரு கணபதி ப ராஜ்குமார் அவர்களும் இந்திய கட்டுமான சங்கத்தின் தேசிய தலைவர் பொறியாளர் திரு விஸ்வநாதன் அவர்களும் கோவை மாநகராட்சி மேயர் வணக்கத்திற்குரிய திருமதி ரங்கநாயகி அவர்களும் கிழக்கு மண்டல தலைவர் திருமதி இலக்குமி இளஞ்செல்வி ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் ஃபீல்டு எக்ஸ்கான் என்னும் தலைப்பில் நவம்பர் இரண்டாம் தேதி துவங்கி மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் நூற்றி அறுபதுக்கும் மேற்பட்ட கட்டுமானம் தொடர்பான அனைத்து துறையினர் அரங்குகள் அமைத்துள்ளனர் குறிப்பாக கட்டுமானத் துறையில் பயன்படுத்தப்பட்டு வரும் நவீன தொழில்நுட்ப தொடர்பான அரங்குகள் இறக்குமதி செய்யப்பட்ட கிரானைட் மற்றும் மார்பிள் கற்கள் நவீன மின் சாதனங்கள் இயற்கை கட்டுமானம் நவீன பயோசெப்டிக் டேங்க் பழுதடையாத நவீன நிலத்தடி நீர்த்தேக்க தொட்டி புதுமையான லிப்டுகள் புதிய வகை தரைத்தர டைல்ஸ்கள் மற்றும் வீட்டு உள் அலங்கார பொருட்கள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன இந்த கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை ஃபீல்ட் எக்ஸ்கான் கண்காட்சி நிர்வாகிகள் பொறியாளர்கள் விஜயகுமார் ராஜரத்தினம் மணிகண்டன் செவ்வேல் பிரேம்குமார் பாபு ரவி உள்பட நிர்வாகிகள் உறுப்பினர்கள் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர் காலை பத்து மணி முதல் மாலை எட்டு மணி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியில் பார்வையாளர்கள் இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள் என கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர்கள் தெரிவித்தனர் அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் ஆல் இன்ஜினியர் அசோசியேஷன் கார்சியா வந்து இங்கே பிரம்மாண்டமான முறையில் பில்டக்ஸ் கான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்னு கட்டுமான பொருட்கள் கண்காட்சியை நடத்திக்கிட்டு இருக்கோம் இங்கே வந்து நூற்றி அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் மற்றும் எக்ஸ்டர்னல் ஸ்டால்கள்லாம் இருக்கிற இருக்குது இது சர்வதேச தரம் மிக்க அரங்குகள் அமை அமைக்கப்பட்டுள்ளன அதுபோக பொதுமக்களுக்கு மிகவும் பயன்பெறும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா செமினார்ஸ் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம் மண் கட்டுமானம் அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் ஒயரிங்ஸ் டோன் டூஸ் அண்ட் டோன்ஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய மக்களுக்கு யூஸ்ஃபுல்லான டாபிக்ஸில் ஒரு ஆறு செமினார்கள் அது கொடுத்துட்டு பொதுமக்களும் பயன்பெறணும் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபைனல் இயர் இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸும் பயன்பெறணும் அதே மாதிரி எங்களோட மெம்பர்களும் பயன்படுனுங்கிறக்காக வச்சுருக்குறோம் அண்டு இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இலவச ஆலோசனை வந்து மக்களுக்கு கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் எங்களோடைய சிறந்த பொறியாளர்களை வச்சு காலை பத்து மணி முதல் சாயந்தரம் ஐந்து மணி வரை உங்களுக்கு வந்து இலவச கன்சல்ட்டிங் அவங்களோட கட்டடம் சம்மந்தப்பட்ட எந்த விதமான டவுட்டாக இருந்தாலும் இங்கே வந்து கேட்டுக்கலாம் அந்த மாதிரி ஒரு ஏற்பாடுகளை பண்ணிகிட்ருக்கோம் எங்களுக்காக வந்து க கடுமையாக உழைத்து கொண்டு இந்த இது இந்த எக்ஸ்பாண்ட்காக ஒரு ஆறு மாதமாக எங்கள் டீம் வந்து சிறப்பாக உழைத்து கொண்டிருக்கிறது அதே மாதிரி அந்த பலன்களை இன்று பார்க்கிறோம் உள்ளே நீங்கள் அரங்குகளை பார்த்தாலே தெரியும் அனைவரையும் இங்கே இந்த பில்டெஸ்கான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு அழைக்கிறோம் ஏன்னா வந்து நீங்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது நிறைய வந்து லேட்டஸ்ட் இனோவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ் இருக்குது இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் இண்டஸ்ட்ரியில் புதுசு புதுசாக என்ன நல்லா வந்து இனோவேட்டிவ் டெக்னிக்ஸ் வந்திருக்கு அத்தனையுமே உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமையும்னு நான் நினைக்கிறேன் அதனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி இந்த எக்ஸிபிஷனில் அடர்ந்து பார்த்து பலனடைமாறு கேட் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி சரிங்க கோயம்புத்தூர் கட்டுமான பொறியாளர் சங்கத்தில் வந்து இதுவரைக்கும் நூற்றி நாற்பத்தி ஏழு உறுப்பினர் இருக்காங்க எங்களோட இலக்கு நூற்றி ஐம்பத்தி ஐம்பது இதில் வந்து பார்த்திங்கன்னா இது நான்காண்டு காலம் ஆச்சு எங்களோட கட்டுமான துறையில் இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கால் ஸ்டூடன் அசோசியேஷன் ஆரம்பித்து நான்காண்டு காலம் இது எங்களை முதல் வந்து கட்டுமான கண்காட்சி மிக சிறப்பான ஒரு வந்து அரங்கல் அமைச்சு அதுக்கு வந்து வேலைகளை நாங்கள் பண்ணியிருக்கோம் ஒவ்வொரு தொழில்நுட்பமும் புதுசாக டெக்னாலஜி மெட்டீரியல் எல்லாமே பண்ணியிருக்கோம் கண்டிப்பாக வந்து எல்லோரும் வந்து பார்த்து பயன்படுறோம் இல்லை எவ்வளோ ஸ்டாலின் சார் நூற்றி அறுபத்தஞ்சு ஸ்டால்கள் அமைச்சிருக்கங்க நூற்றி ஐம்பது எக்ஸ்பிட்டர்ஸ் வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரிலேட்டட் இன் அதாவது ஒவ்வொரு ப்ராடக்ட் ஸ்பெஷல் ப்ராடக்ட்டாக இதில் வந்து அதிகமாக இருக்குங்க சார் ரெண்டு பேங்க் வந்துருக்காங்க மெயினாக வந்து எஸ்பிஐ பேங்க் வந்து வந்திருக்காங்க போக வருஷா அப்படின்ற ஒரு பேங்க் வந்திருக்காங்க சார் ரெண்டு பேங்க் இருக்காங்க இனி ரெண்டு பேங்க்ஸ் வந்து பேசிகிட்ருக்காங்க பார்வையாளர்கள் சார் இதில் வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோங்க இதில் வந்து பத்திரிகையில் ரேடியோவில் போக வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌச்சர்ஸில் அது போக சன் பேக்ஸ் இந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இது போக எங்கெங்கெல்லாம் கட்டிடம் நடக்குதோ கட்டிடத்தில் வந்து அங்கே போய் விஐபி பாஸ் கொடுத்து அவங்கள வந்து வர வச்சுருக்கோம் கண்டிப்பாக அதர் அசோசியேஷன் இது போக லோக்கலில் இருக்கிற அசோசியேஷன் பாடிஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பாடிஸ் அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற அதர் அசோசியேஷன் எல்லாத்தையும் கூப்பிட்டுருக்கோம் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இருபத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பார்வையாளர்கள் பயன்படுவாங்க நுழைவு கட்டணம் சார் இதில் நுழைவு கட்டணம் இல்லைங்க எல்லாத்துக்கும் விஐபி பாஸ் கொடுத்துருக்கோம் எல்லாமே ஃப்ரீ தான் யார் வேணால் வந்து இதில் வந்து கட்டுமான செயலர் மக்களும் பயன்படுறவங்களும் வந்து பார்க்கலாம் என்ன டெக்னாலஜி ஸோ இதில் வந்து இனோவேட்டிவான கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வந்து பண்ணியிருக்கோம் லைக் வந்து வந்து ஃபைபர் ரெயின்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்கு அது போக வந்து ப்ரீ இன்ஜினியரிங் பில்டிங் ப்ரீ காஷ் பில்டிங் பயோசெஃப்டிக் டேங்க் இயற்கை கட்டுமானம் அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேஷன் சுவிட்சஸ் ஆட்டோமேஷன் கேட்டர்ஸ் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் இதில் வந்து வந்திருக்கு நிறையா வந்து புது டெக்னாலஜியும் சரி இது போக வந்து மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இலவச கட்டிட ஆலோசனை வழங்குகிறோம் சார் இனி வருங்கால இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாகுதுங்க சார் ஒரு ப்ராஜெக்ட் வேணும்னா ஆறு மாதத்தில் கேட்குறாங்க இல்லை மூணு மாதத்தில் கேட்குறாங்க இப்போ ஃப்ரீ காஸ்ட் டெக்னாலஜியில் பண்ணும்போது அதோட குவாலிட்டி அந்த டைம் வந்து ரொம்பவே வந்து நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அதே சமயத்தில் வந்து குறிப்பிட்ட டைமில் ஈஸியாக ஃபேக்ட்ரியில் மேட் பண்ணி இங்கே கொண்டு வந்து அதை வந்து காஸ்ட் பண்ணிடலாம் ப்ரீ காஸ்ட் டெக்னாலஜி ப்ரீஇஜினியின் டெக்னாலஜி தான் இனி ஒரு பத்து வருஷத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு வந்து ஒரு கட்டுமானத்துறையில வளர்ச்சியா இருக்குங்க கட்டுமான கண்காட்சி வந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வெள்ளி சனி ஞாயிறு மூங்கிய மூன்று நாட்கள் வந்து மிக சிறப்பாக ஏற்பாடு பட்டு நடைபெற்று இருக்கு ப்ரீகாஸ்ட் டெக்னாலஜி பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எங்கெல்லாம் பண்ண முடியாதோ அதாவது சின்ன நேரோ சைட்ஸுங்க ஃபாஸ்ட்டாக சைட் பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி இடத்துல இந்த ப்ரீ காஸ்ட் டெக்னாலஜி பண்ணலாம் அதே மாதிரி ப்ரீ இன்ஜினியரிங் பில்டிங்ஸ் வந்து இந்த இப்போ நிறைய இடத்துல பார்க்குறீங்க ஃபேக்ட்ரீஸ் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் இண்டஸ்ட்ரியெல்லாம் வந்து ஸ்டீல் பில்டிங் தான் பண்ணுறாங்க ஒரு வந்து காங்கட் டெக்னாலஜி ஒரு பில்டிங் பண்ணணுன்னா ஆறு மாதம் எட்டு மாதம் ஆகும் அதாவது இதே வந்து ப்ரீ இஞ்சினியில் பண்ணும்போது மூணு மாதத்துலேயே ஈஸியாக முடிச்சிடலாம் இது போக இயற்கை கட்டுமானங்கள் வந்து நாங்கள் முன்னெடுக்கிறோம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரோட தனிப்பட்ட மனிதரோட கடமை வந்து இயற்கையை பாதுகாக்கிறது அந்த வகையில் இயற்கையை பாதுகாக்கிறமான சிமெண்ட் இல்லாமல் கம்பி இல்லாமல் கட்டு கற்ற பொருட்களும் கட்டிட தொழில்நுட்பங்களும் இங்கே பயன்படுத்தப்பட்டுள்ளன